தேங்க்யூ யூ சோ மச் சார் சோ வந்துட்டு உங்ககிட்ட கேட்கறதுக்கு எஸ்பெஷலி நிறைய கேள்விகள் இருக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் ஆ யூ ஆல் நோ ஹவு கிரேட் யூ ஆர் சோ இந்த படத்துல வந்துட்டு ஆல்சோ ஹார்ட் நீங்க நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி நடிச்சிருக்கீங்கன்றத பத்தி கேட்கறதை விட உங்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க எப்படி ஒத்துக்க வச்சாங்க உங்களுடைய நடிப்புக்கு இல்ல சார் ஆனாலும் சின்ன சீன் அவ்வளவுதான் சின்ன சீன் தான் சோ உங்களை எப்படி பட் எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க அவங்கள அவங்க அந்த சீன் சொன்ன உடனே ஓகே சொல்லிட்டீங்களா அந்த சீனை முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு ஒரு ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்காரு இந்த படத்துல நீங்க ஓகே சரி சரி ஓகே வில் டு ஓகே ஓகே பத்து நிமிஷத்துல முடிச்சிட்டோம் பத்து நிமிஷம் முடிச்சிட்டீங்களா ஐ திங்க் யூ ஆர் எ கிரேட் டாலண்டட் ஆக்டர் சோ ஓகே ஃபைன் நடிப்புக்கு ஓகே சொல்லிட்டீங்க சீனோ பிரில்லியன்ட்டா பெர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அண்ட் டான்ஸ் சீக்வன்ஸ் ஒரு ஃபுல் பார்ட்ல வந்து நீங்களோட நாங்க கேமியோ பெர்ஃபார்மன்ஸ்ல பாத்துறோம் அழகா வரீங்க கியூட்டா போஸ்ட் பண்ணுவீங்க பட் இதுல வந்துட்டு நீங்க டான்ஸ் ஆடி இருக்கீங்க அப்படினு சொல்லிட்டு ஒரு ரூமர் இதுலயே அழகா கேமியோ பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணி

ஈ பிலீவ்ட் இன் இட் அந்த நம்பிக்கையை வந்து நான் ரெஸ்பெக்ட் பண்ணி இந்த படம் பண்ணுவேன்